Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்துலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Sir, இப்போ அதிமுகவினுடைய இடத்த வந்து vijay ரீப்ளேஸ் பண்றாரு அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியா அந்த பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதயா சாரே சொல்றாரு வந்து இரட்டை இலையினுடைய மதிப்பே குறைஞ்சிருச்சு அப்படின்னு. அதிமுக தன்னுடைய மிக மோசமான பெர்ஃபார்மன்ஸ்லையுமே வந்து இருபது சதவீத வாக்குகளை வந்து குறையாத ஒரு கட்சி. அதிமுகவினுடைய ஒஸ்ட் எலக்ட்ரல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரெண்டு தொண்ணூற்றி ஆறு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த ரெண்டுலையுமே அவங்களோட வாக்குகள் வந்து இருபது சதவீதத்துக்கு கீழே போகல. ஸோ அந்த இடத்துல இருந்து அதிமுகவை நகர்த்திட முடியுமா?
இல்லை, அவ்வளோ எளிதாலாம் அதிமுக வந்து நகர்த்திட முடியாது. அதாவது இப்போ இப்போ இதயா சார் வந்து சொன்னது வந்து எம்ஜிஆர் காலத்து மக்கள் இப்போ கிடையாது. சின்னம் ரெட்டலை, ரெட்டலைக்கு தான் ஓட்டு, அந்த கான்செப்ட்லாம் நிறையா மாறிடுச்சுங்கிறது உண்மைதான். ஆனால் ரெட்டலைக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாரையும் ஏதோ ரெட்டலை ஜெயலலிதா அம்மையார் சொன்ன மாதிரி கழுது ரெட்டலை இல்லை கழுதை நிப்பாட்டினா கூட ஜெயிக்க வைப்பாங்கங்கிற அந்த மனநிலையிலே பார்க்க முடியாது. இன்றைக்கி வேறு லெவல்லாம் வந்துருச்சு. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், புவனகிரியில் ஒரு முறை ஜெயலலிதா அம்மையார் வந்து ரெட்டலை சின்னம் கிடைக்காம அருள்னு ஒருத்தருக்கு வாழைப்பழ சின்னத்தில் பிரச்சாரம் செஞ்சாங்க.
வாழைப்பழ சின்னம்.
வாழைப்பழ சின்னம் ஜெயிச்சிச்சு. அப்போ ரெட்டலையை விட வாழைப்பழம் தான் tamilnadu பவர்ஃபுல்னு இந்த மாதிரி சில விதிவிலக்குகள் வரும். ராமநாதபுரத்துக்கு நீங்களே அழகாக உதாரணம் சொன்னீங்க, ஓபிஎஸ்ங்கிற பிம்பம் இருந்ததுனால பலாப்பழம் வந்து ரெட்டலையை தோக்கடிச்சிச்சு. ஏன் ரெட்டலையில் நின்று ஜெயலலிதா அம்மையாரே தோற்று போகலையா பர்கூரில்? ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் வைத்துக்கொண்டு tamilnadu வந்து ரெட்டலைக்கு இருக்குது இல்லைங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா அதிமுககாரங்க வந்து அவங்களுக்கு ஒரு அரசியல் அனுபவம் உண்டு, அரசியல் தேர்தல்னா என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க, இந்த இடத்துல ரெட்டலை இல்லை, கூட்டணி கட்சியும் இல்லை, அருள்ங்கிற ஒருத்தருக்கு வாழைப்பழத்தில் போடணும்னு தேடி பிடிச்சி போட்டு ஓட்டு போட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒன்று ஒன்று நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்று.
ரெண்டாயிரத்தி ஒன்று
ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஆமாம், அப்போ அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே சின்ன உணர்வும் இருக்குது, நம்ம சின்னங்கிற உணர்வு இருக்குது.
ரெண்டாயிரத்தி பதினொன்று நிலக்கோட்டையில் தொலைக்காட்சி பெட்டியில் ஒருத்தர் ஜெயிச்சார்,
அதை தாண்டி அம்மா சொல்லியிருக்காங்க இதுதான் சின்னங்கிற அந்த பொலிட்டிக்கல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக் நாலேஜ் தேர்தல் அறிவெல்லாம் இருக்க போய் தான் ரெண்டாயிரத்தி ஒன்றில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதனால் ஏடிஎம்கேக்காரங்களை வந்து நம்ம ஒன்றும் புரிய vijay கட்சிக்காரங்க மாதிரி நினைக்க முடியாது. சின்னமா முகமா விஜயா அப்படி கிடையாது. சினிமா முகத்தெல்லாம் தாண்டி அதிமுகங்கிறது ஒரு பெரிய கட்சி, எல்லோருக்குமே அரசியல் அறிவு உண்டு. இப்போ இன்றைக்கி நீங்கள் பைட் எடுக்கிறீங்களே தாவைக்காரங்கிட்ட, இந்த மாதிரி அதிமுககாரங்க யாராவது பேட்டி கொடுப்பாங்களா? எல்லாருக்கும் தொகுதினா என்ன பூத்துனா என்னன்னு தெரியும். அதனால் அதிமுக காரங்களை வந்து vijay கட்சியோட ஒப்பிட முடியாது. அதனால் இந்த கட்சி வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து, ஆனால் அதிமுக ஓட் பேங்கை தான் அவர் வாங்குவார். ஏன்னா இயல்பாக திமுக எதிர்ப்பு தானே பேசுகிறாரு. திமுக எதிர்ப்புனாலே அது அதிமுக தான். அப்போ திமுகவை திட்டிகிட்டே இருக்கும்போது அதி திமுக பிடிக்காதவங்களுடைய ஓட்டை ஃபுல்லாக அவர் வாங்குவார். அதிமுக ஓட் பேங்க்னு சொல்கிறத விட ரொம்ப சரியாக சொல்லணும்னா திமுக, ஆமாம், திமுக பிடிக்காதவங்கிறப்ப seeman அதை தானே பண்ணிகிட்டு இருக்காரு, ஏடிஎம்கே ஓட்டை தான் வாங்கிட்டு இருக்காரு.
ஆன்டி dmk ஓட்டு.
திமுக பிடிக்காதவங்கெல்லாம் வாங்குங்கிறப்ப ரெட்டலைக்கு போகிறதுக்கு போல seeman அதை விட நல்லா பேசுகிறாருங்கிறப்ப seeman க்கு போடுறாங்க. கமலஹாசன் வாங்கின ஓட்டு முழுக்கவே கடுமையான திமுக எதிர்ப்பு, ஐடியாலஜிக்கலி திமுக எதிர்ப்பு.
கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாருமே ஜெயலலிதா அம்மையார் இல்லாத சூழ்நிலையில் கமலஹாசனுக்கு ஓட்டு போட்ட ஏடிஎம்கேக்காரங்க. ஜெ எடப்பாடிக்கு ஓட்டு போட தயாராக இல்லாத அந்த கூட்டம் எல்லாமே கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டாங்க. ஸோ அவரும் ஐடியாலஜிக்கலாக திராவிட எதிர்ப்பு தான், திராவிட கட்சி எதிர்ப்பு கிடையாது, திராவிட கருத்தியலுக்கே எதிரானவங்க தான் கமலஹாசன் ஓட்டு போட்டாங்க. அவரும் அந்த மாதிரியான நபர் தான். ஸோ இப்படி தான் இது வந்திருக்கு. அந்த வரிசையில் தான் நீங்கள் விஜயை பார்க்கணும். ஸோ விஜய்க்கு வந்து நீங்கள் அந்த ஓட்டு அந்த ப ப பசங்க அறிவு முதிர்ச்சி இல்லாமல் பேசுகிறாங்கல்ல, அந்த பசங்கள்லாம் இதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டால் ஏடிஎம்கேன்னு தான் சொல்கிறாங்க. அது அந்த கொள்கை தலைவர் யாருன்னு கேட்டால் ஒரு பையன் விஜய்க்கு முத்தம் கொடுக்குறாரு இப்படிங்கிறாரு, பெரியார் யாருன்னு தெரியல, அம்பேத்கர் யாருன்னு தெரியல, என்னென்னமோ பேசுகிறாங்க விஷப்போன்னு. இவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு, சீ யாராவது புதுசாக வந்துட மாட்டாங்களா? திமுக அதிமுக ஊழல் கட்சி, இந்த சினிமாவை பார்த்துட்டு அரசியல்வாதிகள் மோசம், அதிகாரிகள் நல்லவங்க, சிபிஐ ஆஃபீஸர்னா ஊழலை ஒழிச்சிருவார், இடியில் வர்றாங்க. இப்போ இதையெல்லாம் விதைச்சதே இந்த சினிமாக்கள் தான். இந்த ரமணா, ஏஆர் முருகதாஸ், சங்கர், மணிரத்னம் இவங்கெல்லாம் வந்து கருப்பு துண்டு போட்டவன் மோசம், க கரகரன்னு தமிழில் பேசுனா அவன் ஃப்ராடாக இருப்பான், யார் நல்லவனா வெள்ளையாக இருக்கிறவன், இங்கிலீஷ் பேசுகிறவன், அதிகாரிகளாக இருக்கிறவன், இவ் இவ் ஹிந்தி பேசுகிறவங்க, சமஸ்கிருதம், இவங்கெல்லாம் நேர்மையாக இருப்பாங்க. கருப்பாக இருக்கிறவன், துண்டு போட்டவன், தமிழ் உணர்வுன்னு பேசுகிறவன்லாம் மோசமானவனாக இருப்பான், இவங்க தான் tamilnadu இத்தனை வருஷமாக கெடுத்துட்டாங்க, அறுபத்தேழுக்கு அப்புறம் tamilnadu வீணாக போச்சு, இப்படி பேசுகிற மைண்ட் செட்டை உருவாக்குனது விசு, மணிரத்னம், பாலச்சந்தர், கமலஹாசன் இந்த கேட்டகரி. இந்த வரிசையில் படம் பார்த்து ஏமாந்த கூட்டம் தான் இது. அரசியல்வாதிகனா மோசம். அந்த லிஸ்ட்டில் திமுக அதிமுக எல்லாத்தையும் சேர்த்துக்குவாங்க. பாமக, விடுதலை சிறுத்தை யாருமே நல்லவங்களப்பா, யாரோ ஒருத்தர் திடீர்னு எந்த அரசியல் அறிவும் இல்லாமல் ஒருத்தர் வந்து ஊழலை ஒழிச்சிருவாரு. அதுதானே சினிமா படங்களை சொல்லக்கூடிய விஷயம். ரஜினி நடக்க நடக்க சென்னை அப்படியே சிங்கப்பூரா மாறுமே சிவாஜியோட கிளைமேக்ஸில், அவ்வளோதான், ஊழலை ஒழிச்சிட்டாரு, கருப்பணத்தை ஒரு செகண்டில் ஒழிச்சிட்டாரு. இப்படி நம்புறாங்க. சர்க்கார் படமும் கிட்டத்தட்ட அதே காமெடி தானே, இலவச பெட்டியெல்லாம் உடங்கிட்டு இப்போ இவரே இலவசம் கொடுப்பேங்கிறார். ஸோ என்னன்னே தெரியாத ஒரு கூட்டங்க இந்த கூட்டம் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க டிவி ரேட்டிங்கில் செய்தி சேனல் பார்க்குறவங்களுடைய ரேட்டிங்கு விஜயை பற்றி போட்டால் அதிகரிக்குதுன்னா அவன்லாம் யாருன்னா அவன் செய்தியே பார்க்காதவன். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, அவங்க செய்தி பார்க்குறவங்க கிடையாது, செய்தி சேனலே அவனுங்க லைஃப்பில் பார்த்துருக்க மாட்டாங்க. முழுக்க ஆதித்யாவும் வேறு ஏதாவது பட சேனல் மட்டும் பார்க்குற ஒரு கூட்டம். அன்னைக்கு vijay, அன்னைக்கு டிவியில், அன்னைக்கு வந்து சேனலில் வந்து சினிமா ஓடுது, vijay சினிமா ஓடுற மாதிரி, அதனால் பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து என்றைக்குமே அரசியலை தீர்மானிக்கிற சக்தியாக இருந்ததில்லை. அரசியலை வேடிக்கை பார்க்குறவங்களாவும், அரசியல்னால் சாக்கடை, எனக்கு அதெல்லாம் வராதுப்பா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டம் எல்லா காலத்துலையும் இருந்திருக்கு. அது நாற்பத்தொம்போது ஓக்கு, நோட்டோக்கு இந்த மாதிரி போடுற கூட்டம். அதனால தான் செய்தி சேனல் சம்மந்தம் இல்லாமல் இன்றைக்கி ஏறுது. ஏன்னா வழக்கமான ஆடியன்ஸை விட அதிகமான ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, புது புது ஆடியன்ஸ்லாம் வந்து பார்க்கக்கூடிய சூழலாக தான் இருக்குது. ஸோ இந்த கூட்டம் வந்து முழுக்க ஒரு ஏ பொலிட்டிக்கல் கூட்டங்க. இதை நீங்கள் எந்த கட்சியோடனும் ஒப்பிட முடியாது. இவங்களுக்கு வந்து இதே சார் சொல்கிற மாதிரி விஜய்ங்கிற ஃபோட்டோவை காமிச்சு அவர் சென்சஸ் எடுத்தேங்கிறாரு. அப்போ அவன் என்ன நினச்சிக்கிறான், அவன் ஒவ்வொருத்தனும் உசிலம்பட்டிக்காரனும் விக்கிரவாண்டி எல்லாருமே vijay விஜய்க்கு ஓட்டு போடுவியா போடுவேன் அப்படின்னு. கண்டிப்பாக vijay இடத்துல அவனுக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு குப்புசாமின்னா கூட ஓட்டு போட மாட்டான், ஏய் உனக்கா ஓட்டு போடுவேன் அப்படின்ட்டுருவான். ஆனால் ஒரு திமுக அதிமுக காரன் அப்படி பார்க்க மாட்டான். உதயசூரியனில் யாருன்னாலும் ஓட்டு போடுவாங்க, இரட்டலையில் யாருன்னாலும் ஓட்டு போடுனா அரசியல் உணர்வு இருக்கும். இவன் ஜெயிக்க இவங்க இவங்கெல்லாம் விஜயை தவிர்த்து வேற யாரும் ஏற்றுக்க கூட மனசு கிடையாது. அந்த கரூர் சம்பவத்திலேயே வந்திருக்கிற நாமெல்லாம் ஒரு கூட்டங்கிற ஃபீலிங் அவங்களுக்கு இல்லையே.
ஒரு திமுக அதிமுக காரங்களுக்கு இப்படி நடக்காதுன்னா வந்திருந்த எல்லாம் என் கட்சிக்காரன், என் உடன்பிறப்பு, என் ரத்தத்தின் ரத்தங்கிற உணர்வு இருக்கும். ஒரு பாமக, விடுதலை சிறுத்தைகள், என்ன தோழர் எப்படி இப்படின்னு பழகிருப்பான். இவன் வந்திருந்த யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சம்மந்தம் இல்லை. நீ முட்டிக்கிட்டு விஜயை பார்க்குறியா, நான் முட்டிக்கிட்டு விஜயை பார்க்குறியா? டிக்கெட் ஓப்பனிங் போகும்போது அஜித் படம் விஜய் படம் பார்க்கும்போது ஒருத்தன் மேலே ஏறி ஒருத்தன் போவான். அவனும் அஜித் ரசிகர் தான், இவனும் அஜித் ரசிகர் தான், எல்லாருமே விஜய் ரசிகராக இருப்பானுங்க. ஆனால் அந்த உணர்வு இருக்காது. நான் முன்னாடி போய் கத்தணும், அதுக்கு உன் மேலே மிதிச்சா மிதிப்பேன்னு. ஏன்னா அவ்வளோதான், அந்த அந்த கூட்டத்துக்கு அவ்வளோதான் அறிவு இருக்கும். கரூர் சம்பவத்துக்கு வந்த கூட்டம்லாம் அதானே. நம்மலாம் தவெக தொண்டர்கள், திமுக வீழ்த்து சேர்ந்துருக்கோம், வாருங்கள் தோழர்களை, நான் வர போகிறான். யார் விஜய் ஹேர் ஸ்டைலை பார்க்க போகிறா, யார் விஜய் என்ன பேண்ட்டு போட்டிருக்காருன்னு பார்க்க போகிறா, யார் கிட்டக்க பார்க்க போகிறா, இப்படி வந்த கூட்டம் தானே. அதனால் இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களாங்கிறதுலே நிறைய டவுட் இருக்குது. ஓட்டு போடுற வயசு இருந்தாலுமே எத்தனை பேர் போவாங்கன்னுலாம் தெரியாது. டிவியில் அன்றைக்கி நல்ல விஜய் படம் போட்டால் அதை பார்த்துட்டு அப்புறம் போகணும்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வந்து பெரிய லெவலில் எதிர்பார்க்க வேணாம். ஆனால் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை தான் பிரிக்கிறார். இப்போ விஜய் வந்து இப்போ பிடிஆர் தொகுதியில் முப்பது பர்சன்ட் ஒரு வேளை வாங்குறதா இருந்தால் கவலைப்பட வேண்டியது அந்த இடத்துல வந்து அதிமுகவினர் தான். கண்டிப்பாக திமுக பிடிக்க, திமுக திட்ட திட்ட திமுக பிடிக்காத ஓட்டு தானே போட போகிறாங்க. திமுக ஓட்டு போட்டுட்டு இருக்கவங்க யாருமே பெரிய வாய்ப்பு இல்லை. விஜய் ஒரு ஓட் பேங்க் வாங்குவாருன்னா திமுக அதிமுக கூடாதுங்கிற ஓட் பேங்க் என்றைக்குமே இருக்குது. அது எண்பத்தொம்போதில் மூப்பனாறு காலத்துலேயே அது இருந்தது. தொண்ணூற்றி ஆறில் ராமதாஸ் வைகோ வரும்போதும் வந்தது. வைகோ கொஞ்சம் திமுக இதையும் எடுத்தார். அதற்கு பிறகு seeman முயற்சி செய்த போதும் வந்தது, கமலஹாசன் முயற்சி செய்த போதும் அந்த ஓட்டு வந்தது. அதனால் அந்த கூட்டம் அப்படியே இருக்குங்க. ரெண்டு கட்சியும் வேணாம், குறிப்பாக திமுக இதாகணும்னு. அது எழுபத்தி ரெண்டுலேருந்தே இருக்குது. யாருக்கெல்லாம் காமராஜர் பிடிக்குமோ அவங்க யாருக்குமே கலைஞர் பிடிக்காது. ஸோ அது எழுபத்தி ரெண்டுலேருந்தே ஒரு கலைஞர் எதிர்ப்பு ஓட் பேங்க் இருக்குது. அந்த ஓட் பேங்க் தான் அவ்வப்போது மூப்பனாருக்கு கிடச்சிச்சு, ராமதாஸ் தனியாக நின்னும்போது கிடச்சிது, கமலஹாசனுக்கு கிடச்சிச்சு, சீமானு கிடச்சிச்சு, விஜயகாந்த் கிடச்சிச்சு. அந்த ஓட் பேங்கில் விஜய் வாங்குவார். ஆனால் அந்த ஓட் பேங்கை பிரிக்க seeman ஆல்ரெடி போட்டிக்கு இருக்கார். ஸோ இவருக்கு நேரடி போட்டி seeman தான். இப்போ அந்த அந்த இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அரசியலற்ற இளைஞர்கள் அல்லது திராவிட அழியணும்னு நினைக்கிற இளைஞர்கள், அந்த இளைஞர்களுடைய ஓட் பேங்கை தான் அவர் வாங்க போகிறார்.
இந்த கிறிஸ்மஸ் விழாவை பற்றி பேசுகிறோம். இந்த கிறிஸ்மஸ் விழா நீங்கள் சென்னையில் நடத்தியிருக்கலாம், திருச்சியில் நடத்தியிருக்கலாம், திருநெல்வேலியில் ஏன் போய் நடத்த வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் தென் tamilnadu கிறிஸ்துவர்களுடைய ஓட் பேங்க் அப்படின்றது அங்கே வந்து எலெக்ஷனை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஓட் பேங்காக இருக்குது. நீங்கள் திருநெல்வேலியிலேயே முப்பத்தெட்டு சதவீதம் கிறிஸ்துவர்களுடைய வாக்குகள் இருக்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல போய் இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் வந்து விஜயுடைய வருகை. விஜய் விஜய் வந்ததுக்கு பிறகு அங்கே ஒரு மாற்றம் இருக்கு, அந்த கிறிஸ்துவ ஓட் பேங்க்ல ஒரு வேரியேஷன் தெரியுது அப்படின்றதுனால தான். நீங்கள் இதே ஏடிஎம்கே இருக்கும்போது இவ்வளோ மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணியை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னா திமுக வந்து அறிவாலயத்திலிருந்தே உட்கார்ந்து அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க பண்ணுவாங்களே தவிர களத்துக்கு போய் இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம களத்தில் நின்று பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்னு வராது. நீங்கள் இதுக்கு முன்னாடி அரசு விழா டிவியில் போடுற அளவுக்கு ஒரு குவாலிட்டியான விழாவை வந்து அரசாங்க விழாக்கள் நடந்திருக்கிறதா? நீயா நானா பார்க்குற மாதிரி ஒரு விழா வந்து அரசு ஏன் நடத்த வேண்டும்? எதற்காக இந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணணும்? நீங்கள் திமுக அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய அதிருப்திகள்லாம் வந்து இந்த பிரம்மாண்டங்களை வைத்து அவங்க வந்து மறைக்கிறாங்க. விஜயுடைய பிரச்சனை என்னன்னா, vijay பிராடர் இஷ்யூஸை பேசுறாரு. அன்றாடம் நடக்கின்ற திமுகவை கார்னர் பண்ணக்கூடிய இஷ்யூஸ்ல அவர் பேசல. டிஜிபி அப்பாயின்மெண்ட்ல விஜயுடைய கருத்து என்ன யாருக்கும் தெரியாது. திருப்பரங்குன்றத்துல விஜயுடைய கருத்து என்ன யாருக்கும் தெரியாது. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில நீங்க கூப்பிட்டு பேசுனீங்க, அதுக்கப்புறம் என்ன பேசலையே, அதுக்கப்புறம் யாருமே பேசல. இன்னைக்கு அந்த போராட்டம் என்பது நூறு நாள் தாண்டி நடந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு பக்கம் வந்து வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு பக்கம் நீங்க வந்து பெரிய பெரிய பிரம்மாண்ட நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறீங்க, ஒரு போர்ட்ரேல் பண்றீங்க. இன்னொரு பக்கம் வந்து தூய்மை பணியாளர்கள், பெண்கள், செவிலியர்கள்லாம் வந்து காத்து கிடந்து நைட்ல குளிர்ல பனியில போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் வந்து கான்ட்ராஸ்ட். இதை பத்தி பேசணும் இல்லையா? அப்போ அன்றாட அரசியல் நடவடிக்கைகளை பற்றி அதிமுக பேசுவதில்லை. இன்னைக்கு அதிமுக இந்த விஷயங்கள் குறித்தெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கா ஏதாவது கண்டன அறிக்கையோ அல்லது ஒரு போராட்ட அறிவிப்போ ஏதோ வந்திருக்கா பார்த்தீங்கன்னா எதுவுமே வரல. அப்போ விஜயும் அதை செய்ய மறுக்கிறார் அப்படின்னும் போது அங்கதான் வந்து பிரச்சனை வருகிறது. vijay வந்து அன்றாட அரசியல் நடவடிக்கைகள் குறித்து எவ்வளோக்கு எவ்வளோ அவர் பேச ஆரம்பிக்கிறாரோ, எவ்வளோக்கு எவ்வளோ அந்த விஷயங்களை இன்டர்வீன் பண்றாரோ, உங்களுக்கு அவருக்கான அந்த ஆதரவு தளம் அப்படின்றது இன்னும் வந்து விரிந்து கொண்டே போகும்.
ஸோ vijay வந்து தான் களத்துக்கு வராமே திமுக களத்துக்கு இழுத்துட்டு வந்துட்டாருன்னு சொல்றீங்க.
நீங்க அப்படித்தானே தெரியுது. திமுக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு இல்ல விஜய்க்கு. நீங்க திமுக ஒரு ஆளுங்கட்சிங்க, திமுக வந்து செய்திருக்கக்கூடிய திட்டங்கள், அவங்க அவங்க வந்து அறிவிச்சிருக்கக்கூடிய திட்டங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வாக்குகளை பெற்றுத்தரும் அப்படின்னா அவங்க எதுவுமே பண்ண தேவையில்லையே. அந்த அந்த விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிருக்க வேண்டியதானே. நீங்க மறைமுகமாக இன்னைக்கு எந்த மேடையில யாரு பேசினா கூட, திமுகல இருக்கக்கூடிய எந்த தலைவர் பேசினா கூட நாங்க வந்து விஜயை ஒரு பொருட்டா மதிக்கல அப்படின்னாங்க. ஆனா விஜயை பத்தி தான் பேசுறாங்க. நீங்க இன்னொன்னு விஷயம் நீங்க கவனிக்கணும், திமுக தலைவர்கள் மட்டும் பேசல, திமுகல இருக்கிற ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டமே vijay அட்டாக் பண்ணிட்டு இருக்கு.
dmk ecosystem மொத்தமா.
dmk ஈகோ சிஸ்டமே விஜய்க்கு தான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஏன் ரியாக்ட் பண்றீங்க? எதுக்காக ரியாக்ட் பண்றீங்க? இப்போ திரு udhayanidhi stalin அவர்களுடைய பிறந்தநாள் விழா, பிறந்தநாள் விழால பேசக்கூடிய அத்தனை பேரும் டி விஜய் தான் அட்டாக் பண்றாங்க. எதுக்கு நீங்க அட்டாக் பண்றீங்க? vijay உங்களுக்கு ஒரு போட்டியே கிடையாது, vijay உங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, விஜய்க்கும் நாத்தாக்காவுக்கும் தான் போட்டி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்க vijay பத்தி ஏன் அட்டாக் பண்ணணும்? vijay பத்தி நான் நான் எனக்கு அதுதான் புரியல. அப்ப எதுக்காக திமுக இவ்வளவு ரியாக்ட் பண்றாங்க?
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்துலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.